காரைதீவு பிரதேச அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக ஆராயும் ஒருங்கிணைப்பு கூட்டம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சீரற்ற காலநிலை காரணமாக காரைதீவு பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக ஆராயும் ஒருங்கிணைப்பு கூட்டம் காரைதீவு பிரதேச செயலாளர் ஜி அருணனின் ஒருங்கிணைப்பில் திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாவா தலைமையில் பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. காரைதீவு பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பில் ஆராய்வதற்காக விசேடமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இக்கூட்டத்தில் இப்பிரதேசத்தில் ஏற்பட்ட பாரிய இழப்பான உழவு இயந்திர விபத்தில் மரணித்த உறவுகளுக்காக 2 நிமிடம் எழுந்து நின்று மௌன அஞ்சலியும் செலுத்திய பின்னர் கூட்டம் ஆரம்பமானது. இதன்போது வெள்ள பாதிப்புகள் தொடர்பாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்பட வேண்டிய மேலதிக நடவடிக்கைகள் குறித்தும் சமகால அனர்த்த நிலைமைகள் தொடர்பிலும் அதற்காக மேற்கொள்ள வேண்டிய முன் ஆயத்த நடவடிக்கைகள் குறித்தும் சுகாதாரம், மின்சாரம், குடிநீர், விவசாயம், கடற்தொழில் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாகவும் அனர்த்த நிலை அதிகரிக்கும் இடத்து பாதிப்புகளை குறைப்பதற்கான முன்னேற்பாடுகள் மற்றும் ஆலோசனைகள், எதிர்கால திட்டமிடல்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இக்கலந்துரையாடலில் திணைக்களங்களின் தலைவர்கள், கிராம உத்தியோகத்தர்கள், அனர்த்த நிவாரண குழுவின் அங்கத்தவர்கள், பிரதேசத்தின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட மேலும் பலர் கலந்து கொண்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள்: கொழும்பு 10, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.